ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கொள்ளை வச்சு ஈஸி அண்ட் டேஸ்டியான ஒரு சட்னி ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடுங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். கொள்ளை ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு துணியில் போட்டு சுற்றி வச்சா இந்த மாதிரி முளை வந்துடும். இப்போ இந்த கொள்ளை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு குக்கரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கொள்ளை ஊற வச்சு கூட இந்த மாதிரி சட்னி செஞ்சுக்கலாம். இது கூட நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொள்ளு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி முளை கட்டி சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், விளக்கெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது விசில் வரட்டும். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொன்னிறமாக வர முடியும் வறுத்து எடுத்துக்கலாம். மல்லி நல்லா வறுக்கும் போது நல்லா வாசம் வரும். இப்போ இது கூட தாளிப்பு வடகம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கொத்து கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இந்த வடகம் கொத்தமல்லி இலைலாம் வதக்கும் போதே நமக்கு நல்ல ஸ்மெல்லு வரும். இப்போ இதை ஆறட்டும். இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. கொள்ளு வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். இப்போது கொள்ளு நல்லா வெந்துருச்சு. இதை நசுக்கி பார்த்தா நல்லா இதாக இருக்கணும், மாவு மாதிரி. அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வந்து வடிச்சிட்டு கொள்ளையும் தக்காளி வெங்காயம் இதை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். முதல்ல நான் வறுத்த மசாலா சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொள்ளு சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியை வச்சு ரசமும் செஞ்சுக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வேக வச்ச தஞ்சி தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தோன்னா நம்மளுக்கு டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான kollu paruppu ரெடி ஆகிடுச்சு. இதை சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிடும்போது நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடுங்க. Thank you.